بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد.
வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வின் வார்த்தைகள் என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் பிதஅத்துகளை உண்டாக்குவது, ஒவ்வொரு விதத்தான காரியம் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் உங்களை நரகத்திற்கு தான் கொண்டு போய் சேர்க்கும் என்பதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவிலும் இந்த மனித சமுதாயத்துக்கு எச்சரித்ததை நானும் இங்கு நினைவு கூர்ந்தவனாக இன்றைய ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நாம் தாங்கியிருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் இறைவனுக்கு வழிபடுதல் சம்பந்தமாக ஏராளமான சட்டங்களை நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நாம் ஒவ்வொரு கணமும் அந்த மார்க்க சட்டங்களை எல்லாம் சிந்திக்கும் பொழுது அல்லாஹ்விற்கு கட்டுப்படுதல், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுதல் என்ற விஷயங்களை செய்யக்கூடிய நேரத்தில் அந்த இறைவன் அவனுக்கு நம்மை கட்டுப்பட செய்தலில் ஒரு காரணம் இருக்கிறது. அவன் இறைவன் எதற்காக மனிதர்களை இறைவனை கட்டுப்பட செய்ய வைக்கிறான் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மனிதன், இந்த மனிதனுடைய படைப்பு, இந்த மொத்த படைப்பையும் படைத்த இறைவனுக்கு இந்த மனிதன் எப்படியெல்லாம் செயல்படுவான், என்ன வகையிலெல்லாம் அவன் நடந்து கொள்வான் என்று மனிதனை உருவாக்கிய இறைவனுக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியும். அதனால்தான் கட்டுப்படுதல் என்ற ஒரு வார்த்தையை வைத்து இறைவனுக்கு அடிப்பணியை செய்யக்கூடிய நேரத்துல பிற மனிதர்களுக்கு இந்த மனிதனால் ஏற்படக்கூடிய தீங்கு அவனுக்கு தாவாம இருக்கிறது, பிற மனிதர்கள் ஏற்படக்கூடிய துரோகம் அது நடக்காம இருக்கின்றது. இது போன்ற பல்வேறு கோணத்துல சிந்திச்சு பார்த்தால் இறைவனுக்கு கட்டுப்படுற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது மனிதர்கள் மனிதர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு நன்மையாகவே இருக்கும். இதே போல இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நீங்க எந்த இடத்துல எடுத்து பார்த்தாலும் இந்த உலகத்துல மனிதன் வாழ்றதுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் அவன் வாழ்வதற்கு எதையெல்லாம் லேசாக்கி கொடுத்தா இந்த மனிதனால் இந்த பூமி பந்துக்கு மேல் சுலபமாக வாழ முடியுமோ அந்த அத்துணை விஷயத்தையுமே இஸ்லாமிய மார்க்கம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா அவனுக்கு எடுத்து சொல்லியிருக்கும். அந்த அடிப்படையில் தான் இந்த மார்க்கம் ஒவ்வொரு சட்டங்களையுமே நமக்கு எடுத்துரைக்கக்கூடிய நேரத்துல அந்த சட்டங்கள் மூலமாக இந்த மனித குலமே பயனடையணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்கம். பிற மார்க்கத்திலேருந்து இஸ்லாம் வேறுபட்டிருக்கிறது. எப்படி வேறுபட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மனிதர்கள் அவர்கள் அவர்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள்ல கிடைக்கக்கூடிய நன்மைகளுக்கெல்லாம் இறைவன் நன்மையை தரக்கூடிய ஒரு வகையை ஏற்படுத்தி தருகின்றான். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒரு மனிதன் தன்னுடைய மனைவிக்கு ஒரு கவல உணவை ஊட்டுவது கூட தர்மமாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் சொல்கின்றது. இதுல என்ன தர்மம் இருக்கிறது? தர்மம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தி அங்க இறைவன் எதை சொல்ல வரான் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை செய்வதில் கூட உனக்கு நன்மை இருக்கிறது, உனக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த மார்க்கத்தை பற்றி இறைவன் சொல்ல வருகின்றான். அதே போலதான் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்றால் அந்த வாழ்வதற்குரிய எல்லா விதமான வாழ்வாதாரத்தையும் உனக்கு நான் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றேன். ஆனால் அது உனக்கு தானாக வந்து சேராது. அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும்? அதற்காக நீ உழைக்க வேண்டும், முயற்சிக்க வேண்டும். அந்த முயற்சியின் அடிப்படையில் தான் அது உனக்கு கிடைக்குமே தவிர அந்த முயற்சி இல்லாமல் அது உன்கிட்ட என்னைக்கு வந்து சேராது. இதுதான் நம்ம இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படை கொள்கை. மனிதன் உழைத்தால்தான் அந்த உழைப்பிற்கான பரிசாக தான் அவன் சில விஷயத்தை கிடைக்குமே தவிர, அவன் உழைக்காம இருந்தா, அவன் உழைப்பை போடாம இருந்தா அவனுக்கு அது அவனிடம் வந்து சேராது. இந்த மார்க்கத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய அலா குல்லு முஸ்லிமின் சதக்கா, ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் தர்மம் செய்வது கடமையாகும். இந்த வார்த்தை வந்து ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை. நாம் எல்லாம் தர்மம் செய்வதை எப்படி நினைக்கிறோம் அப்படின்னா, ஏதோ இருந்தா செய்யணும், இல்லைன்னா செய்ய வேண்டாம் அப்படிங்கிற மனநிலையில் நாம் சிந்திக்கின்றோம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அலா குல்லு முஸ்லிமின் சதக்கா, ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் தர்மம் செய்வது கடமையான ஒரு விஷயம். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு நபித்தோழர் எந்திரிச்சு கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, அல்லாஹ்வின் தூதரே, இதற்கு நாங்க சக்தி பெறவில்லை என்றால் என்ன செய்வது? நாங்கள் எங்கள் கைகளில் இருந்து பொருளாதாரம் தருவதற்கு எங்கள்கிட்ட சக்தி இல்லை, அந்த நிலையில் இருக்கக்கூடிய எங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தூதர்கிட்ட கேட்கிறாங்க. உடனே அல்லாஹ் தூதர் சொல்றாங்க, தம் இரண்டு கைகளால் உழைத்து தாமும் பயனடைந்து பிறருக்கும் பயனடைய செய்ய வேண்டும். உங்கள்கிட்ட அது இல்லைங்கிறதுக்காக நீங்க என்ன பண்ண முடியாது, அமைதியாக இருக்க முடியாது. உங்கள் கைகளால் உழைத்து, எப்படி அல்லாஹ் என்ன சொல்றாங்க, உங்க கையால நீங்க உழைச்சி நீங்களும் உண்டு பிறருக்கும் பயனடைய செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி சொல்றாங்க. அப்ப இந்த மார்க்கம் என்ன பண்ணுது, அடிப்படையிலே நீங்க உழைத்து தான் வாழணும், நீங்க சம்பாதிச்சு ஆகணும், நீங்க பிறருக்கு தர்மம் செய்வதற்காக உழைத்து ஆகணும் என்று உழைப்பை அடிப்படையாக இந்த மார்க்கம் மாற்றுகின்றது. ஒரு விஷயத்தை கடமைன்னு சொல்லி அந்த கடமைக்கு என்ன தேவை, ஒரு மனிதன் உழைத்து ஆகணும். அப்ப உழைப்ப மார்க்கம் இன்டைரக்டா என்ன பண்ணுது, ஒவ்வொரு முஸ்லீமும் அதை செஞ்சுதான் ஆகணும், அதை செய்யாம அவன் இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் மார்க்கம் வலியுறுத்தி சொல்கின்றது. ஆனால் இன்றைக்கு நம்ம சமுதாயத்துல அது போல ஒரு நிலை இருக்கின்றதா என்று கேட்டால், எங்கு திரும்பினாலும் யாசகம் கேட்பதற்கு தயாராக மக்கள் இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு நிலையில எனக்கு உதவி கிடைச்சிடாதா, எனக்கு பொருளாதாரம் இல்லை, என்னுடைய நிலை ரொம்ப மோசமா இருக்குது இப்படின்னு சொல்லி உதவியை தேடி செல்லக்கூடியவர்களாக நம் சமுதாயத்தில் மக்கள் இருக்கிறார்களே தவிர, அவர்கள் அவர்கள் கைகளால் உழைத்து அவர்கள் பயனடைந்து பிறருக்கு கொடுக்கிறாங்களான்னு கேட்டோம்னா அப்படி செய்வது ரொம்ப அரிதிலும் அரிதான ஒரு செய்தியா இருக்கு. அல்லாஹ் ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஒரு நிலை உங்களுக்கு வருது, எப்படியாப்பட்ட நிலை அப்படின்னா யாசகம் கேட்பதை விட சிறந்த நிலையை நான் சொல்லட்டுமான்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹி சொல்றாங்க, நீங்க பிறர்கிட்ட கெஞ்சுறீங்கல்ல, எனக்கு ஏதாவது கொடுக்க முடியுமான்னு கேட்குறீங்கள, அதை விட ஒரு சிறந்த நிலையை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? ஒரு கயிற்றை எடுத்துக்கொள்ளுங்கள், எடுத்துக்கொண்டு நீங்கள் மலைக்கு மேல் சென்று விறகுகளை வெட்டி அந்த வெட்டிய விறகுகளை விற்று நீங்களும் பயன்பெறுங்கள், பிறருக்கும் எடுத்துக் கொடுங்கள்னு சொல்லி ரசூலுல்லாஹி தான் சொல்றாங்க. எப்படி யாசகத்திற்கு பதிலாக அல்லாஹ்வுடைய சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நீ கயிற்று எடுத்துட்டு போப்பா, மேலே போயிட்டு உன்னோட உழைப்பை போடு, அந்த உழைப்பை போட்டு அதை வெட்டி எடுத்து வந்து நீ என்ன பண்ணு, வியாபாரம் பண்ணு. அந்த வியாபாரத்தின் மூலமா கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்திலிருந்து நீயும் உண்ணு, பிறருக்கும் உண்ண கொடு என்று அல்லாஹ் ரசூலுல்லாஹி அவங்க சொன்ன செய்தியெல்லாம் பொன்மொழி இன்றைக்கு நம்மை நோக்கி பேசக்கூடிய ஒரு பொன்மொழியாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கும் நமது சமுதாயத்துல சிறு வயதிலிருந்து பெரியவர் வரைக்கும் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உழைப்பே இல்லாம அது எனக்கு கிடைக்கணும்னு பார்ப்பாங்க. சின்ன குழந்தைகளை எடுத்துட்டு வச்சுங்களேன், பெரியவர்கள் உழைத்து சம்பாதிக்கக்கூடிய எல்லா பொருளுமே தன் தகப்பனுடைய பொருளாதாரத்திலிருந்து எனக்கு சுலபமா கிடைக்காதா? எப்படி கிடைக்காதா? பாப்பா ஐபோன் வேணும் வாப்பா, எப்படி பாப்பா ஐபோன் வேணும் பாப்பா, வாப்பா யமஹால ஒரு நல்ல காஸ்ட்லியான பைக் வேணும் வாப்பா, இப்போ ராயல் என்ஃபீல்டுங்கிற அந்த பைக் வந்திருக்கிறதுனால அதுல ஒரு பைக் இருந்தால் நல்லா இருக்கும் வாப்பா. எது இவர்களுக்கு அவர்களுக்கு அதெல்லாம் தேவை. ஆனால் அது எப்படி தேவை? யாரோ ஒருத்தர் உழைத்து கொடுக்கணும், அந்த உழைப்புல நான் வாங்கி சாப்பிடணும், அதை நான் எடுத்துக்கணும் இப்படிங்கிற மாதிரி. குழந்தைகள் அது இல்லை ஒரு யங்ஸ்டர் அப்படின்னா கூட ஓகே. இது பெரியவர்களா இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு சமுதாயத்தில் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தோம்னா, ஒரு நல்ல பணக்கார வீட்டு பொண்ணை பார்த்து திருமணம் பண்ணக்கூடாதா, அல்லது ஒரு வருமானம் வர்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்திற்கு நாம போகக்கூடாதா, இப்படிங்கிற வகையில பலருடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னா, உழைக்காம எப்படியெல்லாம் உண்ணலாம் அப்படின்னு சொல்லி இஸ்லாம் வலியுறுத்தக்கூடிய அந்த உழைப்புக்கு மாற்றமாக வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றார்கள். இது ஆரம்பத்தில் வேண்டாம் சரியா இருக்கும். ஆனா போக போக எந்த நிலையை அடையும் அப்படின்னா, உழைக்காம இருக்கிறதுனால அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வருதுல, அது வர்றது நிக்க ஆரம்பிக்கிறப்ப அவங்களுக்கு அந்த மனசு ஏத்துக்காம போகும். அதற்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இருக்கிற சூழலை எல்லாம் குழப்பி ஒரு சுற்றிலும் இருக்கக்கூடிய நிலைகளை எல்லாம் மாற்றி சண்டை சச்சரவுகள், எப்ப பார்த்தாலும் எல்லாரும் கூட சண்டை, அவர்களுக்கு அந்த பொருளாதாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக எல்லோரையும் பகைக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்? அவர்கள் உழைப்பை மூலதனமா போடலை, உழைக்கணுங்க கூடிய எண்ணத்துல இல்லை, உழைக்கணுங்கிற ஸ்டாண்ட்லேருந்து வெளில வந்ததுனால எனக்கு அதெல்லாம் இல்லாம ஏதாவது வழி கிடைக்குமா? இன்னும் ஒரு கட்டத்துக்கு மேல எப்படி போறாங்க அப்படின்னா, யாராவது ஒருத்தவங்க சொத்துல ஏதாவது குழப்பம் உண்டாக்கி அந்த குழப்பத்தின் வழியாக அவரோட சொத்து விற்காம இருக்கிற நேரத்துல இடையில பூந்து அந்த குழப்பத்தெல்லாம் நான் சரி பண்ற மாதிரி எனக்கு ஏதாவது காசு கிடைக்காதா இப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு வகை திருட்டுத்தனமாக சம்பாதிக்க முடியாதா அல்லது ஏதாவது செய்ய முடியாதா? ஆனா என்ன பண்ண மாட்டேன், நான் இறைவன் வகுத்த அந்த பாதையில் சென்று சம்பாதிக்க மாட்டேன். ஹலாலான வழிகளாக இறைவன் எதெல்லாம் சொல்லியிருக்கானோ அதுல நான் உழைக்க மாட்டேன். இப்படி உட்கார்ந்திருந்து என்னுடைய நாட்களை நான் கழிப்பேன் இப்படிங்கிற மாதிரி இந்த சமுதாயத்தினுடைய பலரும் அந்த நிலையில இருக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய சொல்றாங்க, ரொம்ப அருமையான ஒரு வார்த்தையை சொல்றாங்க. ஒருவர் தம் கைகளால் உழைத்து உண்ணக்கூடிய உணவை விட சிறந்த உணவை ஒருவர் உண்ண முடியாது. ஒரு மனுஷருக்கான அவன் தன்னோட கையால உழைத்து உண்ணக்கூடிய உணவு இருக்கு தெரியுமா, அதை விட சிறந்த உணவை என்னைக்குமே உண்ண முடியாது. உண்மைதான். இந்த ஹதீஸ நம்ம வாழ்க்கையில அனுபவபூர்வமாக எல்லாருமே உணர்ந்திருப்போம். நம்மளுடைய பொருளாதாரத்துல நாம சாப்பிடக்கூடிய நேரத்துல அது எல்லாமே திருப்தியாக இருக்கும். இதுவே இன்னொருத்தவங்களுடைய பொருளாதாரத்துல இன்னொருத்தவங்களுடைய வாழ்க்கையின் கீழ் நம்ம வாழக்கூடிய நேரத்துல அவர்கள் ஒரு சொல்ல வெளியாக்கிட்டா போதும், நமக்கு ஒரு விதமாக மனசு கஷ்டப்படும், நம்மால அந்த நிலையை தாங்கிக்க முடியாது. என்னடா செஞ்சதை சொல்லி காமிச்சிட்டாரு இப்படிங்கிற அளவிற்கு மனசு நொந்து போவோம். அதற்கு தான் அந்த நிலையெல்லாம் நீங்கள் அடையக்கூடாது. நீங்க உங்க கைகளால் உழைத்து உண்ணக்கூடிய உணவு தான் சிறந்த உணவு அப்படின்ற சொல்லிட்டு சொல்றாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்கல்ல, உங்கள் நபியான தாவூத் அவர்கள் தங்கள் கைகளால் உழைத்து உண்ணக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று தாவூத் அலைஹிஸ்ஸலாம மேற்கோள் காமிச்சு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மற்ற நபிமார்களை அல்லாஹ் மேற்கோள் காமிக்கல, தாவூத் அலைஹிஸ்ஸலாம மேற்கோள் காமிச்சு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கைகளால் உழைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் அப்படின்னாங்க. வரலாறை நாமும் பார்க்கின்றோம். அந்த வரலாறுல தாவூத் அலைஹிஸ்ஸலாமனுடைய மகனான சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய செல்வ செழிப்பு குறித்து திருமறை குர்ஆன் சொல்லக்கூடிய நேரத்தில் எந்த அளவிற்கு சொல்கிறது என்றால், ஒரு ராணி அவர்கள் இஸ்லாத்தை ஏற்காத நிலையில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கின்றார்கள். சந்திக்கக்கூடிய நிலையில அந்த அரண்மனைக்குள்ள வரக்கூடிய நேரத்துல அந்த அரண்மனைக்குள்ள நுழைஞ்ச உடனே தரையில தண்ணீர் கிடக்கின்றது, தண்ணி கிடக்குது அப்படிங்கிற மாதிரி நினைச்சு அவங்க அவங்க ஆடையை தூக்குறாங்க. எதுக்கு தூக்குறாங்க? தண்ணியில ஆடை நனைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க ஆடையை தூக்குறாங்க. அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அதை கேட்கிறாங்க, என்ன எதற்காக இப்படி செய்றீங்க அப்படின்னு கேட்கிறப்ப, தண்ணி கிடக்கல, அது தரைதான், அது பளிங்கு கற்களால் ஆன தரை அப்படிங்கிறாங்க. பொதுவாக நீங்க நினைச்சு பாருங்க, இன்னைக்கு சாதாரணமா டைல்ஸ் போட்ட வீட்டையே நம்ம எப்படி பார்க்கிறோம், என்ன மாதிரி பார்க்கிறோம்? பெரிய பணக்கார டைல்ஸுக்கு அடுத்து மார்பிள் போயிட்டாங்கன்னா அதெல்லாம் ரொம்ப பெருசு, அதாவது அதுல விலை உயர்ந்து போயிட்டாங்கன்னா
ஏ எப்பா பெரிய பணக்கார ஆளுக்கு தான்ப்பா அப்படிங்கிற பார்ப்போம். பளிங்கி கல்லாலே தர போட்டிருக்காங்க அப்படின்னா இன்றைக்கு காலத்துல அதை போட்டாலும் விலை உயர்ந்தது தான். அது என்னைக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அரண்மனையின் தரைத்தளம் அப்படி இருந்தது. ஆனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்ன மாதிரி இருந்தாங்க? அவர்கள் கைகளால் உழைத்து உண்ணக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்ப உழைப்பு எந்த அளவிற்கு உயர்வை தரும். நீங்கள் கடுமையாக உழைத்தால் அந்த உழைப்பு உங்களுடைய இந்த நிலையை ஏதோ ஒரு தலைமுறையில மாற்றும். ஆனா அப்படியெல்லாம் மாற்றக்கூடிய வகையில நமது உழைப்பை நாம ஃபோர்காஸ்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணோம், உழைக்கணும். அது இல்லாம அல்லாஹ் சொன்னாங்களே, நீங்கள் இறக்கக்கூடிய தருவாயில் உங்களுடைய குழந்தைகளை பிறரிடம் பிற கையேந்தக்கூடிய நிலையில் விட்டு விடாதீர்கள். தாத்தாவும் அப்படித்தான் விட்டுட்டு போனாரு, வாப்பாவும் அப்படித்தான் விட்டுட்டு போனாரு, மகனும் அப்படித்தான் விட்டுட்டு போனாரு. இப்படின்னு சொல்லி நம்ம சமுதாயத்துல 3 தலைமுறையும் இதை மாதிரி கடக்கக்கூடியவர்கள் அதிகமான பேர் இருக்கிறாங்க. ஏன் அந்த நிலையிலிருந்து மாறணும், மாற்றத்தை நோக்கி போகணும், உழைக்கணும். இஸ்லாம் உழைக்க சொல்கிறது, நமக்கு ஒரு பொறுப்பை கொடுத்துருக்குது, நம்ம உழைச்சி தர்மம் பண்ணணும். இப்படிங்கிற மாதிரி ஏராளமான பொறுப்புகளை இஸ்லாம் நமக்கு தந்திருக்கு. அப்படி தந்திருக்கக்கூடிய நேரத்துல நம்ம உழைக்காம இது என்ன நினைக்கிறோம், நம்ம போதும்னு சொல்றோம்ல, வேணாம் எனக்கு செல்வம்லாம் வேணாம் அப்படின்னு சொல்றோம்ல, இது வந்து இறைவன் சொன்ன மாதிரி போதும்னு சொல்றோமா, இல்ல சோம்பேறித்தனத்துக்காக போதும்னு சொல்றோமா? அதாவது இறைவன் எப்படி சொல்றான், இந்த உலகத்துல நீங்க ஒரு வழிபோக்கனை போல் வாழுங்க, வழிபோக்கனை போல இந்த உலகத்தை கடந்து செல்லுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழி இருக்குல்ல, அதற்கு பயந்து பொருளாதாரத்தை வேணான்னு சொல்லிக்கிட்டு நம்ம இருக்கிறோமா என்று கேட்டால் அதெல்லாம் இல்லை. உழைக்கிறதுக்கு என்ன கிடையாது, ஒரு இயலாமையின் காரணத்தினால்தான் அது வேணாம் அப்படிலாம் போனா எந்திரிச்சு போகணும், காலையில சீக்கிரமா எந்திரிக்கணும், தூங்க முடியாது, போயிட்டு உழைச்சாதான் காசெல்லாம் கிடைக்கும், இப்படிப்பட்ட நிலையெல்லாம் இருந்தால் தான்ப்பா செய்ய முடியாது, அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. நம்மலாம் வந்து ஒரு 11 மணிக்கு எந்திரிச்சோமா, அதுக்கப்புறம் வெளில போய் எட்டி பார்த்தோமா, அப்படியே ஒரு பாக்கெட்ல காசு கிடைச்சதா, இது இப்படி இப்படியே இருந்துக்குவோம். இப்படிங்கிறது எதை காமிக்குது? இந்த சமுதாயத்தினோட எந்த மாதிரி வளர்ச்சியை இது காமிக்கின்றது? ஒரு வரலாறை எடுத்து பார்த்தோம் என்றால், மக்காவிலிருந்து மதீனாவிற்கு இஸ்லாத்தை ஏற்று வருகிறார்கள். இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய நேரத்துல என்ன மாதிரி சூழல் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, முழுக்க முழுக்க அவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் அங்கே விடக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. என்ன அளவுக்கு ஒண்ணுமே இல்லாம மதீனாவுக்கு வராங்க. அப்படி மதீனாவுக்கு வரக்கூடிய நேரத்துல, அப்படி வந்த நிலையில மதீனாவில் இருக்கக்கூடிய முஹாஜிர்கள் அல்லாஹ்வோட கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, மக்காவிலிருந்து முஹாஜிர்கள் வந்திருக்கின்றார்கள், அவர்களிடம் ஒண்ணுமே இல்லை, எங்கள்கிட்ட நிலங்கள் நிறையாக இருக்குது, அந்த நிலங்களை நாங்கள் அவர்களுக்கு கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி யார் கேட்கிறா?
மதினாவில் வாழ்ந்த அன்சாரி தோழர்கள் கேட்கின்றார்கள், மக்காவிலிருந்து வந்த முஹாஜிர்கள் இஸ்லாத்தை ஏற்று வந்தாங்களே, இஸ்லாத்திற்காக சொத்தை விட்டுட்டு வந்தாங்களே, அவர்களுக்காக நாங்கள் எங்கள் இடங்களை கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இன்னைக்கு பள்ளிவாசலுக்கு இடம் கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க. உண்மையான விஷயம் என்னன்னா, நம்ம சமுதாயத்தோட நிலைமை என்ன, பள்ளிவாசலுக்கு இடம் வேணும் அப்படின்னு சொன்னா கேட்டால் கேட்க கொடுக்க மாட்டாங்க. ஆனா அன்றைக்குள்ள அன்சாரிகள் என்ன பண்றாங்க, இஸ்லாத்தை துறந்ததற்காக ஒரு மனிதர் அங்கிருந்து புறப்பட்டு வருகிறார். அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லாத நிலையில் இஸ்லாத்திற்காக தான் அவர் வரார். அப்படி வரக்கூடிய அந்த தோழர்களுக்காக எங்கள் சொத்திலிருந்து ஒரு பகுதியை தர்றோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு தியாகத்தின் வெளிப்பாடாக அதை அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரே பதில் என்ன தெரியுமா? வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. உடனடியாக மறுகணமே அன்சாரி தோழர்கள் வேற ஒரு ஆலோசனை சொல்றாங்க. அப்படி என்றால் எங்களுடைய இடத்தில் அவர்கள் விவசாயம் பார்க்கட்டும். யாரு? மக்காலிருந்து வந்த முஹாஜிர் இருக்காங்களே, அவங்க எங்க இடத்துல அவங்க விவசாயம் பார்க்கட்டும், வரக்கூடிய அறுவடை இருக்குல்ல, அந்த அறுவடையில பாதி பாதி எடுத்துக்கிறோம். அல்லாஹ் ஒருத்தர் இப்ப என்ன சொல்றாங்க, செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதிக்கிறாங்க. எதுவுமே என்ன கிடையாது, உழைப்பே இல்லாம ஒரு மனிதனுக்கு வரக்கூடாது என்பதனை தக்க ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸ் வந்து எடுத்து காமிக்கிறது. ஒருத்தவனுக்கு எது கிடைச்சாலும் அவனுக்கு அது உழைப்புல தான் கிடைக்கணும், அவனுடைய மூலத்துல தான் கிடைக்கணும், அவன் அதுக்காக என்ன பண்ணி ஆகணும், ஒரு நடை போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இஸ்லாம் சொல்கின்றது. ஆனா இன்னைக்கு நாம எதை எடுத்தாலும் தொழில் பண்ணணும்னு நினைச்சிட்டாலே தொழில் பண்ண நஷ்டமாயிரும், அதனால தொழிலே பண்ண வேணாம். நம்ம சமுதாயத்தினுடைய மெஜாரிட்டியில் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை என்ன, கார் ஓட்டினா ஆக்சிடென்ட் ஆயிரும் இப்படிங்கிறது ஒரு விதமான பயம். காரை எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சோம் அப்படின்னா அது எங்கேயாவது மோதி ஆக்சிடென்ட் ஆயிருங்கிற ஒரு பயம் இருக்குல்ல, அந்த பயத்திற்காக நாம எப்பவுமே காரை எடுத்து ஓட்டாம இருக்கிறோமா அப்படின்னு கேட்டா இல்ல. அந்த பயத்தை போக்கிட்டு கார்ல ஏறி உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமா ஓட்டி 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 டிராக்ல உட்காந்து காரை ஓட்ட ஆரம்பிச்சிடும்ல. இது போலதான் உழைப்பும். உழைக்கிறதுக்கு பயந்து அல்லது வியாபாரம் செய்வதற்கு பயந்து கொண்டு நஷ்டத்தையே பார்த்து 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 முன்னேறுவதற்கு ரொம்ப தயங்கி தயங்கி இன்றைக்கு வரைக்கும் நமது நிலையை மேலே கொண்டு போகாம நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அதே நிலையில தக்க வச்சு தக்க வச்சு தக்க வச்சு நம்மளுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே பாருங்க, வந்தோன்னு வியாபாரம் செய்வது எப்படி, உழைப்பை எப்படி மூலதனமா போடலாம், எப்படி பங்கு பிரிச்சுக்கலாம் இப்படின்னு சொல்லி முஹாஜிர்கள் கூட நடக்கக்கூடிய டிஸ்கஷன் நடக்குது. ஆனா இன்றைக்கு நம்ம சமுதாயம் எப்படி தெரியுமா இருக்கு, இப்படியெல்லாம் உழைக்கல. நான் 10 லட்ச ரூபா காசு தரேன், லட்ச ரூபாய்க்கு எனக்கு எவ்வளவு தருவ, எப்படி மாசம் மாசம் லட்ச ரூபாய்க்கு எனக்கு நீ எவ்வளவு தருவ அப்படின்னு சொல்லி இன்டைரக்டா வட்டி கேட்கக்கூடிய மக்கள் தான் இன்றைக்கு நம்ம சமுதாயத்தில் அதிகமான பேர் இருக்கிறாங்க. அங்க அந்த நிறுவனத்துல போட்ட மாசம் மாசம் 10 லட்ச ரூபாய்க்கு எனக்கு 10,000 ரூபாய் கொடுக்குறாங்கப்பா, 25 லட்ச ரூபாய்க்கு எனக்கு என்ன கொடுக்குறாங்க, 50,000 ரூபாய் கொடுக்குறாங்கப்பா, நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க? கொடுக்குறீங்கன்னா உங்கள்கிட்ட காசை தரேன், நீங்க தொழில் பண்ணலாம். இவங்க தொழில் பண்ணல, இவங்க ஆத்மா வட்டி தொழிலை வந்து என்ன பண்றாங்க, அப்படியே எடுத்து சொல்லிக்கிட்டு வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறார்களே தவிர வேற எதுவுமே கிடையாது.
இஸ்லாம் உழைக்க சொல்கிறது, ஆனால் ஒரு உழைப்பை பயங்கரமா கடுமையா தடுக்குது. எது? வட்டி வாங்குபவன், வட்டி கொடுப்பவன், வட்டியை எழுதுபவன், வட்டிக்கு சாட்சியாக இருப்பவன், இவர்கள் எல்லாருமே பாவத்தில் சமமானவர்கள். இஸ்லாம் இதை தடுத்து இருக்கக்கூடிய நேரத்துல இதை இன்னைக்கு உழைப்புன்னு சொல்லி செஞ்சிட்டு இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்களே, இஸ்லாம் சொன்ன உழைப்பு எது, இந்த மக்கள் செய்யக்கூடிய உழைப்பு எதுங்கிறத ஒரு கணம் யோசிச்சு இஸ்லாம் இதை தடுக்குது. வட்டி நிறைய பேர்ல வருதுங்க. வட்டி வேற வேற உருவம் எடுத்து நம்மளை வந்து நோக்கி வந்துகிட்டே இருக்கு. நோ காசு இஎம்ஐன்னு வரும், வேற வேற பேர்கள்ல மாறி மாறி வரும். எப்படி வந்தாலும் அது வட்டி வட்டி தான். அது மாற்றுக்கிறதே இல்லாம அது நம்மள்ட்ட வரக்கூடிய டைம்ல அந்த விதமான உழைப்புக்கு நம்ம போகக்கூடாது. ஏன்னா இஸ்லாம் தடுத்திருக்கு. அல்லாஹ் தெளிவா சொல்றான், யாரெல்லாம் வட்டி வாங்கிறார்களோ அவர்கள் என்னுடன் என் தூதருடன் போரிடுவதற்கு தயாராகி விட்டார்கள். அவங்க போர் செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்படின்னா இஸ்லாத்தை விட்டு வெளில போறதுக்கு ரெடி ஆயிட்டாங்கிற அளவிற்கு கடுமையாக இறைவன் சொல்லக்கூடிய நேரத்துல அதெல்லாம் சகஜம்தாங்க. வீடு கட்டுனா வட்டி வாங்கி தாங்க ஆகணும், தொழில் செய்யணும் வட்டி வாங்கி தாங்க ஆகணும், கார் வாங்கினா வட்டி வாங்கி தாங்க ஆகணும். இப்படிங்கிற ஒரு நிலை ஒரு முஸ்லீம்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அவர்கள் யாரு கூட சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க அப்படிங்கிறத ஒரு கணம் ஒவ்வொரு முஸ்லீமும் யோசிக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய முதல் உரை நிறைவு செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை கேட்ட ஒரு துவா. அந்த துவா என்னன்னு பார்த்தோம்னா, அல்லாஹும்ம இன்னி அவுது பிக மினல் ஜுபுனி வ அவுது பிக அன் உரத்த இலா அர்தலில் உமூரி வ அவுது பிக மின் ஃபித்னத்தி துன்யா வ அதாபில் கபர். இந்த பிரார்த்தனையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான இடத்துல கேட்டிருக்காங்க. இந்த துவாவுடைய பொருளே வந்து இஸ்லாத்தினுடைய இந்த உழைப்பு கான்செப்ட் இருக்குல்ல, அதை அப்படியே தூக்கி நிப்பாட்டக்கூடிய வகையில இந்த துவா இருக்கும். இந்த துவாவுடைய பொருளை பாருங்க. இறைவா, நான் இயலாமையிலிருந்தும் சோம்பலிலிருந்தும், இயலாமையிலிருந்தும் சோம்பலிலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் வயதின் மூப்பிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். ஒரு மனிதன் அடிப்படையில் எப்போ உழைக்காம போவான்? அவன்கிட்ட இயலாம வந்துருச்சுன்னா, சோம்பல் வந்துருச்சுன்னா, அவனுக்கு உழைக்கணுங்க கூடிய அந்த பயம் வந்து அப்படின்னா உழைத்தால் நான் இழந்துருவனோ, நான் அப்படின்னா வியாபாரம் பண்ணா நான் அதை விட்டு வெளியேறிடணும் என்ற கூடிய பொருளாதார நஷ்டமாயிருமோ அப்படிங்கக்கூடிய கோழைத்தனம் இருக்குல்ல, இது எல்லாம் ஒரு மனிதன்கிட்ட வந்துட்டா அவனுடைய இந்த உலக வாழ்க்கையில அவன் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் அப்படி நின்றும். அதனாலதான் ரசூலா என்ன பண்றாங்க, இந்த பிரார்த்தனையை திரும்ப திரும்ப கேட்கிறாங்க. இது எல்லாம் என்ன, நான் உன்னிட்ட பாதுகாவலம் தேடுறேன், இதெல்லாம் என்கிட்ட வந்துடாம பாத்துக்க இறைவா அப்படின்னு ரசூலா கேட்டிருக்காங்க. அப்படின்னா இது எந்த அளவிற்கு நாம உணரணும். சோம்பேறித்தனம் நம்மள்ட்ட இருக்கக்கூடாது, கோழைத்தனம் நம்மள்ட்ட இருக்கக்கூடாது. இயலாமை இருக்கு தெரியுமா, இந்த இயலாமை சிறு வயதிலிருந்து பெரிய வயது வரைக்கும் நமக்கு என்ன வரக்கூடாது, வந்துடவே கூடாது. அப்படி எல்லாம் வந்துச்சு அப்படின்னா இந்த சமுதாயம் பல மடங்கு வீழ்ச்சி அடையும். எந்த அளவுக்கு அப்படின்னா, இன்னைக்கு இந்த சமுதாயத்தினுடைய உழைப்பு இருக்குல்ல, நாங்க உழைச்சோம் உழைச்சோம்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்திற்கு மேல உழைக்க பயந்து அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரத்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு என்ன பண்றாங்க, ஏதோ ஒரு இடத்துல முதலீடுன்னு சொல்லி பண்றாங்க. முதலீடு பண்றது வந்து இங்க எப்படி முஹாஜிர்கள் பண்ணாங்க பாருங்க. முஹாஜிர்கள்ட்ட அன்சாரிகள் வந்து எங்க இடத்த கொடுக்குறோம், அதுல பயிரிடுங்க, அந்த பயிரில் பாதி பாதி எடுத்துக்கோன்னு சொன்னாங்க தெரியுமா? இது போன்ற ஒரு தொழிலாக உங்களோட தொழில் இருந்தா பரவாயில்ல. ஆனா இன்றைக்கு மக்கள் முதலீடுன்னு சொல்றது எதுமா சொல்றாங்க? இந்த சமீபத்துல வந்து பார்த்தோம்னா அதிகமாக பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னதுன்னா இந்த my V3 ஆடுன்னு சொல்லி. இந்த my V3 ஆடுன்னா என்னன்னா, போன்ல ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டா போதும். அந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டு அதுல விளம்பரம் வரதை பார்த்துக்கிட்டே இருந்தா ஒரு விளம்பரத்துக்கு 5 ரூபாய். என்னது, ஒரு விளம்பரத்துக்கு 5 ரூபா விழுந்துகிட்டே இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க காசு கட்டி காசு கட்டி கூட போக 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 என்ன ஆகும்னா, மாசத்துக்கு 10,000லேருந்து 25,000 வரைக்கும் வீட்டிலே உட்காந்து வெறுமனே காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் விளம்பரம் பார்த்தா போதும், உங்களுக்கு என்ன கிடைக்குமா, உங்க அக்கௌண்ட்ல காசு வந்து விழுவுமா. நீங்க காசு வந்து விழுவணும் அப்படின்னா நீங்க ஒரு 10 பேரை சேர்த்து விடணும், அந்த 10 பேர் இன்னொரு 10 பேர் சேர்த்து விடணும், அந்த 10 பேர் ஒரு 100 பேர் சேர்த்து விடணும். இந்த செயின் தொடர்ந்துகிட்டே இருந்தா உங்களுக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கும். இப்படின்னு சொன்னோன்னே இன்றைக்கு நம் சமுதாயத்தை சார்ந்த பலரும் என்ன பண்றாங்க, வீட்டுல வாப்பா ஒரு ஆப்பு, அம்மா ஒரு ஆப்பு, தங்கச்சி ஒரு ஆப்பு, பிள்ளை ஒரு ஆப்பு, எல்லா போனையும் இவரே எடுத்து வச்சுட்டு உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. இப்படி முன்னாடி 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 வச்சுக்கிட்டு என்ன பண்றாரு, அதையே பார்த்து பார்த்து விளம்பரத்துல காசு வருதா காசு வருதா காசு வருதா, இந்த காசு வந்து அக்கௌண்ட்ல வந்துருச்சா இப்படின்னு சொல்லி எல்லா வணக்க வழிபாடுகள், இபாதத்துகள், சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய நலன்கள் இது எல்லாம் தூக்கி போட்டு விட்டு ரூம்ல உட்கார்ந்து அடைஞ்சு வேலை பார்க்குறோங்கிற பேர்ல இதை செஞ்சாங்க. ஆனா தற்போது அந்த நிறுவனத்துடைய நிலை என்னன்னு பார்த்தோம்னா, சைபர் கிரைம், கோயம்புத்தூர் சைபர் கிரைமால அந்த நிறுவனத்தையும் மொத்தமா முடக்கிட்டாங்க. ஏன் முடக்குனாங்க? இந்தியாவினுடைய வருமான லா இருக்கு தெரியுமா, அந்த லாக்கு அகைன்ஸ்டா இவங்க பொன்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டத்தின் கீழே இவங்க அடங்குவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், எந்த பொருளையும் கொடுக்காத வகையில ஒரு காசை வச்சு வருமானம் பண்றது இருக்குல்ல, அது நாட்டுல தடை. எது, நீ என் காசு கூட திரும்ப உனக்கு காசு கொடுப்பேன் அப்படிங்கிறது இருக்கு தெரியுமா. காசை வச்சு எந்த தொழிலும் பண்ண முடியாது. ஆனா காசை வச்சு ஒரு பொருளை வாங்கி அந்த பொருளை வித்து அதன் மூலமா வரக்கூடிய வருமானத்துல அந்த மாதிரி வருமானம் என்னது அனுமதிக்கப்பட்டது ஒண்ணு. ஆனா இவ்வளவு காசு கொடுத்தா அவன்கிட்ட காசை வாங்கி நான் உனக்கு வருமானம் தருவேன்னு சொல்றது இருக்கு தெரியுமா, இது வந்து என்னதுன்னா முற்றிலும் தடை செய்யப்பட்டது. எது, இந்த நாட்டுல தடை செய்யப்பட்டது. இந்த வகையில வந்ததுனால இது போல இது வளருது அப்படிங்கிறதுக்காக அதை முற்றிலும் என்ன பண்றாங்க, தடை செய்யறாங்க. பொதுவா இந்த மாதிரி நிகழ்வு இருக்குல்ல, இது மார்க்கத்தில் ஹலாலா அப்படின்னு கேட்டோம்னா MLM வகை வியாபாரங்கள் எல்லாமே ஹராம். நீங்க ஒருத்தரை சேர்த்து விடுறதுனால இன்னொருத்தர் சேர்த்து விடுறதுனால அவர்கிட்டேந்து ஒரு பணத்தை எடுத்து உங்களுக்கு கொடுக்குறாங்க தெரியுமா, அவர்கிட்டேந்து இன்னைக்கு சேர்த்து விட்டு சேர்த்து விட்டு யாரோ ஒருத்தனுக்கு பணத்தை சேர்த்து கொடுக்குறீங்களே தவிர அங்க வியாபாரம் நடக்கல. நம்ம ஏமாற்றுவதற்காக ஒரு பொருளை நமக்கு கொடுத்து நாங்க பொருள் வியாபாரம் செய்யறோம்னு சொல்றாங்க. 35 ரூபா பாக்கெட்டை 3500 ரூபா பாக்கெட்னு சொல்லி நம்மகிட்ட விற்கிறாங்க. கேட்டா நாம கொடுத்த 1 லட்சம் ரூபாய்க்கான மதிப்பு இதுதான் இப்படின்னு சொல்லி சமுதாயத்தில் ஏராளமான ஏமாற்று பெருவெளிகள் இது போன்ற ஒரு தொழிலை செஞ்ச உடனே அவன் கோட்டு சூட்டு போட்டு நுனி நாக்கில் இங்கிலீஷ் பேசணுன்னே அவன் செய்யற வியாபாரம் நினைச்சிட்டு அவன்கிட்ட போயிட்டு இன்றைக்கு சமுதாயத்தில் ஏராளமான மக்கள் என்ன பண்றாங்க, பொருளாதாரத்தை இழக்காங்க. இதுல முக்கியமா யாருன்னா பெண்கள் தான்.
புருஷன்ட்டேருந்து காசு கிடைக்கலங்க, அவர் கரெக்டாக கொடுக்குற மாதிரி தெரியல, அதுக்கு என்ன வழி, நான் ஏன் சொந்த காசெல்லாம் சம்பாதிக்க போறேன் இப்படின்னு முயற்சி எடுத்து எந்த வலையில போய் எப்படி சிக்கிறாங்கன்னு தெரியல. நிறைய பேர் அவருடைய பொருளாதாரத்தை இழக்கிறாங்க. இந்த இடத்துல எது தெரியுமா தேவை? நாம இது சம்பாதிக்கக்கூடிய வழி ஹலாலா, இது உண்மையிலே மார்க்கம் அனுமதிச்சதா என்பதனை நாம் ஒவ்வொருவரும் நம்மளுடைய சம்பாத்தியத்துல கணவன் அவன் சம்பாதிக்கக்கூடிய நேரத்துல அதை சிந்திக்கணும். மனைவி எனது கணவன் என்னிடம் வந்து தரக்கூடிய அனைத்து பொருளாதாரம் அவன் ஹலாலான வழியில் தான் சம்பாதிச்சு வந்து எனக்கு தரானா அப்படிங்கிறத ஒவ்வொரு குடும்பத்தாரும் பரிசோதனை செய்து ஒரு இஸ்லாமிய குடும்பமாக நாம் வாழ வேண்டும். அதை மறந்தோம் அப்படின்னா அது நம்மளுடைய வாழ்க்கையை சீர்கேட்டிலையும் வழிகேட்டிலையும் விட்டு இருக்கக்கூடிய நிலையெல்லாம் அழிந்து நாம் இருக்கிற நிலையும் மறந்து நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மார்க்கத்தை விட்டு வெளியேறக்கூடிய சூழல் ஏற்படும். எனவே எதையெல்லாம் உரையில் கேட்டுருமோ அதையெல்லாம் குர்ஆன் சொன்ன அடிப்படையில் நமது வாழ்க்கையில் நாம் நடைமுறைப்படுத்தக்கூடிய முஸ்லிம்களாக நாம் மாற வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும் கூறி உங்களை அன்புடன் வரவேற்பது உங்களின் ஆயிஷா அபாயா புர்கா கலெக்ஷன், கும்பகோணம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வருஷம் நோன்பு பின்னாக்கு எங்கடி ட்ரெஸ் எடுக்கலாம்?
அதான் நம்ம ஆயிஷா அபாயா கடை இருக்குல்ல, அங்க டிஸ்கவுண்ட்டும் இருக்கு, சிறப்பு தள்ளுபடி கூட இருக்கு, பெண்களுக்கு தேவையான அனைத்து ட்ரெஸ்ஸும் இருக்கு.
ஓஹோ, அப்படியா? நம்ம இனிமேல்ட்டு ஆயிஷா அபாயாலே ட்ரெஸ் எடுக்கலாம்டி. வாடி போலாம். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பெண்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் ஒரே இடத்தில் கிடைக்கும். Ayesha Abaya Burqa collection and ladies garments, 21A Nageswaran வடக்கு வீதி, சத்யா எலக்ட்ரானிக்ஸ் அருகில், கும்பகோணம்.